அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் ஒசரல ஊரில் தான் ஒரு பதினோரு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான் இருக்குது. அருமையான பிளாட்டு. ஒரு பத்து தென்னை மரம் நிற்கி. உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி பத்தாயிரம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் அருமையான இடம். உங்களுக்கு சொத்தவிளை, தெங்கம்புதூர், புத்தளம், ஒசரவிளை லொ இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.